உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் வாழ்க்கையின் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், மற்ற கடவுள்களை விட விநாயகர் பலன்களை முந்தி வந்து தருபவர் ஆவார். எனவேதான் அவரை முந்தி முந்தி விநாயகர் என்று கூறுகிறார். அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி ஏராளமான நன்மைகளை தவறாமல் பெறலாம். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினைந்து பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை ஞாயிறு கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் கார்த்திகை முப்பதாவது நாள். இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்று பௌர்ணமி தினம். பாஞ்சாராத்திர தீபம், திருவண்ணாமலை அபித குஜாம்பிகை ஊர்வலம், திருமன் திருவண்ணாமலை சிவன் கைலாசகிரி பிரித பிரதட்சணம், விஷ்ணு ஆலயங்களில் சொக்கப்பானை தீபகாட்சி, தேரி குடியிருப்பு கற்குவேல் ஐயனார் கோயிலிலே கள்ளர் வெட்டு திருவிழா. மேலும் இன்றைய தினத்திலே இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு ஒன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு மூன்று பதினைந்திலிருந்து நான்கு பதினைந்து வரை இன்றைய ராகு காலம். மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. திதி பௌர்ணமி மாலை மூன்று பதிமூணு வரை.
இன்றைய நடப்பு நட்சத்திரம் மிருக சீரிடம். நள்ளிரவு கடந்து மூன்று முப்பத்தி ஏழு வரை யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சுவாதி விசாகம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி thulam ராசி மற்றும் viruchagam ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான உலக பிரசித்தி பெற்ற பாராட்டை பெற்ற புகழ் பெற்ற இந்த பதிவிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு வாஸ்து தோஷம் நீங்க. பெரும் பணக்காரர்கள் வாஸ்து என்ற பெயரிலே தங்கள் கட்டிய வீடுகளில் எத்துணை முறை வேண்டுமானாலும் இடித்து மாற்றி கட்டுவார்கள். அது ஒரு நாகரிகமாகவும் ஆகிவிட்டது. ஆனால் ஏழை நடுத்தர மக்கள் மிகவும் முயற்சி செய்து தங்கள் வாழ்விலே ஒரே ஒரு வீடு கட்டுவார். குடும்பத்தில் கஷ்டம் வரும் பொழுது உங்கள் வீட்டிலே வாஸ்து குற்றம் என்று சொல்லி மற்றவர்கள் பயமுறுத்துவார். கஷ்டத்தில் உள்ள வீட்டு உரிமையாளர் இதனை உண்மை என்று நம்பி விடுவார். இறுதியில் வீட்டை விட்டு விடலாம் என்ற முடிவுக்கு வரும் பொழுது தரகர்களுடைய பிடியிலே மாற்றிக்கொள்வார். தரகர்களின் சூழ்ச்சியால் குறைந்த விலைக்கே வீட்டை விற்கும்படி ஒரு சூழ்நிலை உருவாகும். எனவே கட்டிய பிறகு கஷ்டம் என்று வரும் பொழுது உங்கள் வீட்டிலே வாஸ்து குற்றம் இருப்பதாக நீங்கள் நினைத்தால் இந்த பதிவிலே சொல்லியபடி பரிகாரத்தை செய்து உங்கள் கஷ்டத்தில் இருந்து மீளலாம். வாஸ்து தோஷம் விலகி நன்மை உண்டா. வீட்டை விற்க வேண்டும் என்ற எண்ணத்தை நீங்கள் தவிர்த்து விடலாம். அது என்ன பரிகாரம் என்றால், இந்த பரிகாரத்தை பௌர்ணமி அன்றுதான் செய்ய வேண்டும். வாஸ்து குற்றம் இருக்கும் என்று நினைக்கின்ற உங்கள் வீட்டின் தலைவாசலிலே நிலையின் நீளம் அகலத்தை அளந்து கொள்ளுங்கள். அந்த அளவிற்கு அருகம்புல் மாலையை பூ விற்பவர்களிடம் பேரம் பேசாமல் கேட்டு வாங்கி உங்கள் வீட்டு நிலையிலே மாட்டுங்க. அதுபோல மகாலட்சுமி உங்கள் வீட்டில் குடியிருக்க நிலை அளவுக்கு வெற்றிலை மாலை சூட்டுங்க. நிலையிலே சூட்டப்பட்ட அருகம்புல் மாலையும் மகாலட்சுமிக்காக சூட்டப்பட்ட வெற்றிலை மாலை மறுநாள் காலையிலே கழற்றி மூன்று படி தண்ணீர் நிரப்பப்பட்ட ஒரு பாத்திரத்திலே போடுங்கள். அருகம்புல் மாலை மற்றும் வெற்றிலை மாலை பட்ட தண்ணீர் உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து இடங்களிலும் தெளித்து விடுங்கள். வீட்டின் வெளிப்புறத்திலேயும் தெளியுங்கள். பிறகு அருகம்புல் மாலையும் வெற்றிலை மாலையும் ஒரு வெள்ளை துணியிலே சலவை செய்யப்பட்டு அந்த துணியிலே முடித்து கண்மாய் அல்லது ஆற்றிலே போட்டு விடுங்கள். வாஸ்து தோஷம் விலகிவிடும். இவ்வாறு செய்த தொண்ணூறாவது நாளிலே உங்கள் வீட்டிலே மகாலட்சுமி குடியிருப்பால் செல்வ நிலை உயரும், உங்கள் மனமும் மகிழ்ச்சியாக இருக்கும், கஷ்ட ஜீவனம் மறைந்துவிடும். வாஸ்து தோஷம் என்ற காரணத்திற்காக உங்கள் வீட்டை இடித்து கட்ட வேண்டியதில்லை, விற்பனை செய்ய வேண்டியதும் இல்லை. அன்பர்கள் நினைவு கூர்ந்து இதை மட்டும் செய்தால் போதும், அதற்கு உண்டான பலாபலன்கள் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது ஒரு அனுபவ பரிகாரம் என்று அழைக்கப்படுகிறது. நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே பத்தாவது பாவம் ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்தை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்த வண்ணமாகவே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய அளவிலே பத்தாம் அதிபர் என்று சொல்லப்பட்டவர் லக்னத்தில் இருந்து எண்ணி வர பத்தாவது வீட்டுக்கு உரியவர் மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. பத்தாம் அதிபர் இப்படி மறைந்தால் தொழில் நன்றாகவே வராது. பத்தாம் அதிபர் ஒன்று நான்கு ஏழு பத்தில் நிற்க, அல்லது பத்தாம் அதிபர் ஒன்று ஐந்து ஒன்பதில் நிற்க, அல்லது பத்தாம் அதிபர் இரண்டிலே நிற்க, அல்லது பத்தாம் அதிபர் பதினோராவது வீட்டிலே நிற்க, பத்தாம் அதிபரும் இரண்டாம் அதிபரும் பரிவர்த்தனை செய்திருக்க, பத்தாம் அதிபர் பதினோராம் அதிபர் பரிவர்த்தனை செய்யலாம். பத்தாம் அதிபர் ஒன்று நாலு ஐந்து ஏழு பத்து அதிபர்களோடு பரிவர்த்தனை செய்திருக்க, குரு பத்தாம் அதிபரையோ பத்தாம் இடத்தையோ பார்க்க, சனி பலம் பெற்றிருக்க, பத்தாம் அதிபர் ஆட்சி உச்சம் பெற்றிருக்க, பத்தாம் அதிபர் பகை நீசம் பெறாத சூழ்நிலையில் இருக்க, சந்திரனை குரு பார்க்க அவர்களுடைய தொழில் நன்றாகவே வரும். நாளைய தினம் யார் யாருக்கெல்லாம் ஆடம்பர கடை ஒத்து வரும், அல்லது கடைகளை கட்டி வாடகை யாரெல்லாம் விடுவார்கள், அல்லது டூரிஸ்ட் கார் பஸ்ஸுகளை இயக்கக்கூடிய அவர்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கும் என்பதை எல்லாம் நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சனியின் ராஜயோகம் திரும்பும் திசையெல்லாம் பணயோகத்தை பெறப்போகும் மூன்று ராசிக்காரர்கள் அவர்கள் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். நவ கிரகங்களின் நீதிமானாக நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்களை திருப்பி கொடுக்கக்கூடியவர். அந்த வகையிலே முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்த ராசியான கும்ப ராசியிலே சனி பகவான் பயணித்து வருகிறார். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் முப்பதாம் தேதி தனது இடத்தை மாற்றுகின்றார். கும்ப ராசியிலே பயணம் செய்யும் சனி ராஜயோகத்தை உருவாக்க உள்ளார். அதன் மூலம் குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்கள் இந்த அற்புதமான யோகத்தை பெறுகிறார். thulam, மற்றவர்களிடம் மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். உயர் அலுவலர்களை சாதகமாக செயல்படுவார்கள். சக ஊழியர்களால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். makaram, நல்ல முன்னேற்றம் இருக்கும். கடின உழைப்பு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். rishabam, அனைத்து வழிகளிலும் நன்மை கிடைக்கும். நீதி ஆதாயங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு, thulam ராசிக்காரர்களுக்கு ஆறாவது இடத்தில் செல்வதால் இந்த யோகம். மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி அவர்களை விட்டு விலகுவதால் இந்த லாபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு சனி பதினோராவது இடத்திலே இருப்பதால் அவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு என்பது எல்லாம் நாம் இதிலே காணலாம். டிசம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிக்காரர்களுக்கு வெளியிடப்பட்டது. அதை கூடுதலாக பார்த்து நீங்கள் பயன்களை பெறலாம். சொன்ன கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையில் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் அதை கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல், ஜோதிட ஆலோசனையை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை, உங்களுக்கு கிடைத்த அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி ஆறாவது பகுதி, கடைசி பகுதி. அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மனதில் இனம் தெரியாத சோர்வு ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். உடல் நலனிலே கவனம் தேவை. உங்கள் தேவையை அறிந்து மற்றவர்கள் உதவி செய்வது ஆறுதலாய் இருக்கும். உறவினர்கள் சில சங்கடங்களை ஏற்படக்கூடும். பொறுமை மிக அவசியம். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்க கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு மனதில் இனம் தெரியாத சோர்வு ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் நலனிலே கவனம் தேவை. உங்கள் தேவையை அறிந்து மற்றவர்கள் உதவி செய்வது ஆறுதலாய் இருக்கும். உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமை மிகவும் அவசியம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையை அதிகரிக்க கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போங்கள். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போங்கள். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். அரசு அதிகாரிகளுடைய உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். புது வேலை அமை. வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். அரசு அதிகாரிகள் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். புது வேலை அமையும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார். அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது வாடிக்கையாளரை தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். kanni ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பணவரவு இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவர். அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்களால் காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களால் சிலருக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். தடைகளை முறியடித்து சாதனை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். இது ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பணவரவு இருக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார். அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்களால் காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினால் சிலருக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். தடைகளை முறியடித்து சாதனைகளை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். இது ஒரு நல்ல நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் பகல் மூன்று இரண்டு வரை நீடிப்பதா எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் உஷாராகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. அது மட்டுமே சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இன்று பகல் மூன்று இரண்டுக்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சிணை தொடங்குவதா இவர்கள் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் உஷாராகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக வேல்மாறல் கந்த சஷ்டி கவசம் படித்து நிதானத்தை பெறவும். இந்த சந்திராஷ்ட தின தீட்சணியும் கட்டுப்படும் மட்டுப்படும் முருகனின் தொடர்நிலை வழிபாடார். இதை விருச்சிக ராசிக்காரர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவர்களுக்காக செலவு செய்து பெருமைப்படுவீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். உத்தியோகத்தால் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். இனிமையான நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் எண்ணத்தை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவர்களுக்காக செலவு செய்து பெருமைப்படுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். இனிமையான நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புத்திசாலிதனமாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். தொட்டது துலங்கும் நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திசாலிதனமாகவும் கவர்ச்சியாகவும் பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்றுவரவு உயரும். உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். தொட்டது துலங்கும் நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இங்கிதமாய் பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் நன்மை உண்டு. நம்பிக்கை உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிட்டும். புதிய பாதை தெரியும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமாய் பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் நன்மை உண்டு. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நம்பிக்கை உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிட்டும். புதிய பாதை தெரியும் நாள்.
மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியவர்களுடைய ஆலோசனை அவசியம். மாலையில் குடும்பத்துடன் உறவினர் வீட்டுக்கு சென்று வருவீர்கள். சிலருக்கு கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்யும் நிறைவேற்றும் வாய்ப்பும் உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே இருக்கும். வாடிக்கையாளருடன் கனிவான அணுகுமுறை அவசியம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதில் பெரியவர்களுடைய ஆலோசனை அவசியம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மாலையில் குடும்பத்துடன் உறவினர் வீட்டுக்கு சென்று திரும்புவீர்கள். சிலருக்கு கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே இருக்கும். வாடிக்கையாளர் கனிவான அணுகுமுறை அவசியம். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.